ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னாக்கா, நம்ம எல்லாத்துக்குமே லேண்ட் இருக்கும், சொந்தமாக லேண்ட் இருக்கும். அந்த லேண்டெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நடைமுறைக்கு எப்படி இருக்குன்னு இருந்ததுனாக்கா, அளக்கணும்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம லேண்டை அளக்கணும்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம இது சம்மந்தப்பட்ட அலுவலகத்துக்கு போவோம். அங்கே போய் நம்ம பதிவு பண்ணி வச்சுட்டு வருவோம். அவங்க பார்த்தீங்கன்னாக்கா அதை பதிவை பார்த்துட்டு ஒரு ஒரு வாரமோ அல்லது எவ்வளோ நாள் கழித்து அவங்க வந்து அளந்து கொடுப்பாங்க. இதுதான் இப்போ ரூல்ஸாக இருந்துகிட்டு இருந்தது. ஆனால் அந்த நடைமுறையை மாற்றி மு க ஸ்டாலின் முதலமைச்சர், தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பிப்ரவரி இருபதுலேருந்து மாற்றி ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருக்காரு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்மளுடைய நிலத்தை அளக்கும்போது சம்மந்தப்பட்ட அலுவலகத்துக்கு நம்ம போக வேண்டியதில்லை. அதற்கு மாறாக ஒரு இணையதள லிங்க் கொடுத்துருக்காங்க. அந்த லிங்க் மூலயமா நம்ம உள்ளே போய் பதிவு பண்ணி வச்சிட்டோம்னாக்க அவங்களே நேராக வந்து நம்ம நிலத்தை அளவு அளவு அளந்து கொடுத்துட்டு திரும்ப பார்த்தீங்கன்னாக்கா அந்த அளந்த இதெல்லாம் ஒரு ஆன்லைன் மூலயமா அதை வந்து அப்லோட் பண்ணி வச்சுருவாங்க. அதுக்கு ஒரு லிங்க் இருக்குது. அந்த லிங்க் மூலயமா போய் நம்ம வந்து அந்த நில உரிமையாளர் வரைபடம், உரிமையாளர் பேர், மற்றபடி அது உள்ள தகவல் டீட்டெயில்ஸ் பூரா எல்லாமே அதை அப்லோட் பண்ணி வச்சுருப்பாங்க. அதை நம்ம ஒரு லிங்க் மூலயமா வந்து நம்ம பதிவு பண்ணி டவுன்லோட் பண்ணி நம்ம பதிவிறக்கம் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு அடுத்தது பார்த்தீங்கன்னாக்க, நில உரிமையாளர்கள் வந்து இது எங்கே அப்ளை பண்ணலாம்னாக்க, பொது சேவை மையம், அப்படி இல்லைன்னா இ சேவை மையம், இந்த ரெண்டு சேவை மையத்திலும் போய் பொதுமக்கள் பதிவு பண்ணிக்கொள்ளலாம். இதன் மூலயமா என்ன அப்படின்னாக்கா நம்மளுடைய அலைச்சல் மிச்சமாகும், செலவுகள் மிச்சமாகும். அதாவது செலவுகள் ரொம்ப ரொம்ப கம்மியாகும். நம்ம வந்து ஒரு ஆஃபீஸிலே போய் இ சேவை மையமோ அல்லது பொது சேவை மையத்திலே போய் நம்ம வந்து நம்மளுடைய டாக்குமெண்ட்லாம் எடுத்துகிட்டு போனோம்னாக்கா அங்கே பதிவு பண்ணி நம்மளுக்கு வந்து பதிவு பண்ணி வச்சுருவாங்க. உடனே அங்கேருந்து அதிகாரிகள் வந்து நம்மளுடைய லேண்டை அளந்து அளந்து கொடுத்துட்டு அவங்க திரும்ப போய் எல்லாத்தையும் சரி பண்ணி பார்த்துட்டு அவங்க ஒரு ஆன்லைனில் வந்து நம்மளுடைய வ வரைபடம், லேண்டுக்குள்ளே என்னென்ன இரு என்னென்ன ஸ்பெஷலிஸ்ட் இருக்கோ அதை எல்லாமே அப்லோட் பண்ணி வச்சுருவாங்க. அதை வந்து நம்ம டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கலாம். அவ்வளோதான். அதாவது நம்ம லேண்டு சம்மந்தப்பட்ட அனைத்து எதுவுமே ஆன்லைனில் வந்துச்சு. இதுக்காக யாரும் மக்கள் வந்து தேடிட்டு போய் அந்தந்த அலுவலகத்தில் போய் அலைகழிக்க வேண்டாம், நேரத்தை வேஸ்ட்டாக செலவாக்க வேண்டாம். பிப்ரவரி இருபதுலேருந்து தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து இந்த ரூல்ஸை கொண்டு வந்திருக்காரு. எனவே தமிழ்நாடு ஃபுல்லாக இது வந்து விரிவுபடுத்தப்பட்டிருக்கு. இதனுடைய நம்மளுடைய லேண்டு இதெல்லாம் பதிவு பண்ணி அப்ளை பண்ணுறதுக்கு ஒரு லிங்க் இருக்குது. அதெல்லாம் இந்த டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதே போல் நம்ம அளந்த லேண்டை எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படிங்கிறதுக்கும் ஒரு லிங்க் இருக்குது. அதுவும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதில் போய் நீங்கள் ஓப்பன் பண்ணி பதி பதிவு பண்ணிக்கலாம், டவுன்லோட் பண்ணிக்கலாம்.
அனைத்து மக்களும் இந்த சேவையை பயன்பெற ஒவ்வொரு மாவட்ட ஆட்சித்தலைவரும் கேட்டுக்கொண்டுள்ளார். எனவே பொதுமக்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி நில உரிமையாளர்களுக்கான அலைகழிப்பை நிறுத்தி நிறுத்தி கொண்டு இணைய வழி சேவையை பயன்படுத்துமாறு இந்த வீடியோ மூலம் கேட்டுக்கொள்கிறேன். இந்த வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கனாக்க இந்த சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.